மாமதுரை யாழு மகராணியே, மங்கள செல்வியே அங்கேயர் கண்ணியே, மங்கள செல்வியே அங்கேயர் கண்ணியே, மாமதுரை யாழு மகராணியே, மகராணியே.
மாமதுரை ஆளும் மகராணியே மகராணியே.
சோமசுந்தரர் மகிழும் சுந்தரியே அம்மா. சோமசுந்தரர் மகிழும் சுந்தரியே, எங்கள் சிந்தையில் கூடி கொண்டு சங்கரியே, எங்கள் சிந்தையில் கூடி கொண்டு சங்கரியே, மாமதுரை யாழு மகராணியே, மகராணியே, மகராணியே.
மகராணியே மகராணியே.
தே மதுரை மொழியால் தினம் முன்னை நான் பாட, தே மதுரை மொழியால் தினம் முன்னை நான் பாட, சமயம் இதுவம்மா தந்தருள் புரிந்திடுவாய். நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே, ஈஸ்வரியே.
ஈஸ்வரியே.
நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே, விண்ணு மண்ணும் போற்றோ.
விண்ணும் மண்ணும் போற்றும்
விண்ணு மண்ணும் விண்ணும் மண்ணும் போற்றும் மங்கள ரூபிணியே மாமதுரை யாழு மகராணியே மங்கள செல்வியே அங்கையர் கண்ணியே மாமதுரை யாழு மகராணியே மகராணியே மாமதுரை யாழு மகராணியே. வா பரமரிலவா சமயம் இது நீ தருணதாயி சங்கரிணியே மாமதுரை யாழு மகராணியே. தா சகல கலைதா தயவுடனே வா மகள் படன மங்கள ரூபிணியே. தா சகல கலைதா தயவுடனே வா மகள் படன மங்கள ரூபிணியே மாமதுரை யாழு மகராணியே. மலவளன் மாயவன் சோதரியே கலைகளை வளர்த்திட காரணியே திரிபுர சுந்தரி புரந்தரியே திகழ் வழியாவிருக்கும் நிரந்தரியே ஈஸ்வரியே பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பரமேஸ்வரியே மாமதுரை யாழு மகாராணியே மகாராணியே. ஒரு பொதுமக்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் கிராமத்து அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் போன்ற தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகா முகுந்தா மால் மருகா துஷ்டர்களை சங்கரித்து இஷ்டர்களுக்கு அருள் புரிய மறந்தாமனின் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனா விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே செந்தில் முதல்வனே மாயன் மருகனே உனது அருளால் எப்போது மறவாதவாளும் இந்த குறிஞ்சி நில கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகனிக்கும் மகளாக பிறப்படுத்தி வள்ளுவரிடத்தில் கல்வி கற்று கற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் பேரும் புகழ வாங்க வைக்க வேண்டும். கந்தா, கார்த்திகேயா, சரவணா, சண்முகா, ஆறுமுகா, சிங்கார வேளா, செந்தில் குமரா, நீதானப்ப எனக்கு எந்நாட்டு மக்களுக்கு நல்ல ஆசை காட்ட வேண்டும். முருகா, மூவேறு முருகங்கள் போற்றி, முகம்பொழியும் கருணை போற்றி, எவ்வீரும் துதிக்கின்ற ஈரார் தோல் போற்றி, கஞ்சமாவடி வைகுந்தம் போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவில் போற்றி போற்றி உலகமே போற்றும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எப்படி தெரியுமா நினைச்சு வணங்க வேண்டும். குன்று குடி ஊரழகாம், குன்றாடி வேலழகாம், குடி ஊரழகாம், குன்றாடி வேலழகாம், கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா, திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கண்ணன் கலர் காப்புகள் அழகா, எங்கே வந்தாடுங்காவடி அழகா, மகிழ இறகு அழகாம், அது பழகு நடைய அழகாம், அழகு எல்லாம் அழகாம், எங்கள் முருகன் போலை அழகாம், மலரா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடி வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா. ஏறெடுத்து பாடுபட்டு உழவர்கள் கையழகாம், பூவெடுத்து உன்னை பணிந்த பொன்மணி கதிரழகா, ஆறுபடை தொடங்கும் எந்த மாசமெங்க தையழகா, தரிசனம் காண வந்த தைப்பூச நாள் அழகா, முருகன் கோவில் அழகம், அது வணங்கு வாழ்வு அழகம், தூக்கும் கபடி அழகம், அது சுமக்கும் தோள்கள் அழகம், நீளமா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா, குன்று குடி ஊர் அழகா, குன்றாடி வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா. மக்கள் கொடி காக்கும் அந்த மன்னன் கொடி மலை அழகா, வீரப்படை கை பிடிக்கும் வீரக்குமிழ் மொழி அழகா, குன்று கொடி போக வந்த காரைக்குடி வழி அழகா, கோழி கொடி பறக்குதுங்க குன்றேறும் படி அழகா, படிக்கு படி அழகா, அது பாடி நடப்பது அழகாம், காவடி அடுது அழகம், இங்க காணுமே வந்தது அழகம், பொழுதா இரவா அழகா, பொன்மேல் சிந்தும் எழில் அழகா,
குன்றக்குடி ஊரழகா
குன்றாடி வேல் அழகா, கொத்து மலர் தோப்புகள் அழகா, எங்கள் குறவழி மாப்பிள்ளை அழகா.
திருமுகமார்பழகா திருப்புகழ் கோப்பழகா கண்ணன்கள் காப்புகள் அழகா இங்கு வந்தாடு காவடி அழகா மகிழ இறகு அழகம் அது பாடகு நடையும் அழகம் அழகு எல்லாம் அழகம் எங்கள் முருகன் போலை அழகம் மலரா நிலவா அழகா மலைவாழ் குமரன் பேரழகா
குன்றக்குடி ஊர் அழகா
குன்றாடி வேலழகா கொத்து மலர் தோப்புகள் அழகா எங்கள் குறவழி மாப்புள்ளை அழகா.
அழகா அழகா.
ஆத்தாளை எங்க சிவகாமி வள்ளியை
அது அந்த பேச கொஞ்சம் இல்லை இல்லை டபுள் கோவப்பட வேணாம்.
ஒன்றும் இல்லைண்ணே, இந்த பேச மட்டும் ஏற்று.
நம்மளுக்கு சுமூகமாக போவோம். அப்படி கோவப்பட வேணாம், சிரிச்சுக்கிட்டே பேசுங்க. தம்பி ஏறுங்க, நான் சொல்கிறேன் கவனிங்க. அந்த அதுதான் உங்களுக்கு சொல்லலை, உங்களுக்கு கேட்கல, டபுளாக கேட்குதுன்னு சொல்கிறேன். தட்டுங்க, போட்டுங்க பார்ப்போம். அங்கே பாடும்போது இங்கே டபுளாக கேட்குது. எங்களுக்கு அப்படி கேட்குது, உங்களுக்கு தெரியாது. அது சொல்லுப்பா.
என்ன சொல்லுங்கப்பா? ஆத்தாளை இங்கு சிவகாமி வள்ளியை இந்த அண்டமில்லாம் பூத்தாளை பூவிடங்காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை சாத்தாளை ஒருபோது மறவாத ஒருவர்களுக்கு ஒரு தீங்கிலே என்று இணங்க காளியாகவும் நீலியாகவும் கருமாரியாகவும் உலகமுள்ள உபக்கரையாக விளங்கும் ஆத்த பாத மலரனே தொட்டு வணங்க வேண்டும். அதிகம் அந்தமே இல்லாதவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். சிவனுக்கு நிகரானவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். தமிழ் அப்படின்னு எடுத்துட்டாலுமே முருகப்பெருமான் தாங்க. தமிழ் கடவுளை யாரை சொல்லுவோம்? முருகப்பெருமானை தான் சொல்லுவோம். அதே போல அழகு உள்ளவர் யார் அப்படின்னா முருகன் தான். தந்தைக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகப்பன் சுவாமியார் என்று பெயர்பட்டவர். இனி எது கேட்பேன் தன்னினடி வேளா இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனும் இனிது ஆதியை தொழுதல் அதனும் இனிது அறிவினர் சேர்தல் அதனும் இனிது அறிவுள்ளவரை கனவுல நனவுலும் காண்பது தானே. முருகனுக்கே அவ்வளவு ஒரு பெருமை அப்படின்னா அவரை பெற்றெடுக்கக்கூடிய அந்த அன்னை ஆதி பராசக்திக்கு அவ்வளவு ஒரு பெருமை. பூவாடை கட்டிக்கிட்டு தளப்பு சூடிக்கிட்டு பூவாடை கட்டிக்கிட்டு தளப்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாறு அடிகளே ஆட வந்தா பூ போல சிரித்துக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா பூவாட தளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடியிலே ஆட வந்தாள்.
பூவாட கட்டிக்கிட்டு
பாம்பு பட சூழ்ந்திடவே தேம்பு கெரும் ஏறும் மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வர்ற முத்தாத்தா. பாம்பு பட சூழ்ந்திடவே தேம்பு கெரும் ஏறும் மாத்தா, பம்பை மேல முழங்கிடவே பவனி வர்ற முத்தாத்தா. நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. மீண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திட மாத்தா. சேமாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. சேமாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. பூவாட தளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடிகிலே ஆட வந்தார்.
பூவாட கட்டிக்கிட்டு
பட்டு சேல பல பழக்கு குங்குமப்பட்டு சொல்லி சொல்லிக்கு வெட்டருவாளுடன் மாகாளி விடகில விரட்டிட ஓடி வந்தார்.
வாட வாகாளி விளவிளவே ஓடி வந்தா.
பட்டு சேல பல பழக்கு குங்குமப்பட்டு சொல்லி சொல்லிக்கு வெட்டருவாளுடன் மாகாளி விடகில விரட்டிட ஓடி வந்தால். எட்டு திக்குகள் புகழ் மணக்க ஒட்டு வார்த்தையம் இசை ஒலிக்க. எட்டு திக்குகள் புகழ் மணக்க ஒட்டு வாத்தியம் இசை மொழிக்க. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திட மாத்தா. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திட மாத்தா. பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா வீராத்தா காளியாத்தா என்னாத்தா. பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா வீராத்தா காளியாத்தா என்னாத்தா.
பூவாட கட்டிக்கிட்டு
தளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடியிலே ஆட வந்தாள். பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. அண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா.
முருகன் எப்ப வருவார் எப்ப வருவார் என்று வழி மேலே விழி வைத்து காத்திட்டே இருக்கேன். ஏன்னா அஞ்சு வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சிலே வந்து சொன்னார். என்ன சொன்னார்? நான் தான் உன்னை திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு. அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற ஏக்கத்தோட ஏங்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா காதல் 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 காதலும் போய் சாதல் சாதல் சாதல். ஒருத்தரை பார்த்து ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டு காதலிக்க கூடாது. காதலிக்கிறது மிகப்பெரிய தவறுங்க. அதையும் மீறி காதலிச்சுட்டு அவரே திருமணம் முடிச்சுக்கணும். ஆசைப்பட்டுட்டு காதலிச்சுட்டு திருமணம் முடிக்க போறேன். ஏன்னா காதல் அப்படின்னா தவறாக நினைக்க கூடாது. காதலுக்கு மறு பேர் அன்பு. காதல் ஒன்று இல்லை என்றால் உலகம் கிடையாது. காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் நட்புகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் மரம் செடி கொடி பூண்டு புழுவை எதுவுமே கிடையாது. காதலே இல்லை என்றால் உலகம் கிடையாது. இதுல என்ன விஷயம்? உலகமே காதலுக்குள்ள அடக்கம். அப்படிப்பட்ட காதலுக்கு மறுபேர் அன்பு. இந்த அன்பான காதலை யாரு மேல வைக்கணும்? நம்மளை பத்து மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். ஏன் தாயும் தந்தை மேல வந்து காதல்ங்கிற ஒரு அன்பை வைக்கக்கூடிய காரணம் ஏன் அப்படின்னா, உலகத்துக்கே கொண்டுட்டு வர்றது யார் அப்படின்னா நம்மளை பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தையும் தான். நம்மளை உருவாக்குறது யாரு அப்படின்னா நம்ம தாயும் தந்தையும் தான். ஆகியனாலதான் அவங்க தான் நமக்கு முதல் தெய்வம். அதனாலதான் அவங்களுக்கு முதல் அன்பை காட்ட சொல்றீக்காக. அதே போல நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்ற குருவு மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்க சொன்னாங்க.
அம்மா
நமக்குள்ள இரவெல்லாம் ஆட்டம், பகலெல்லாம் தூக்கம்.
ம்
இதை காட்டில என்ன அப்படின்னா நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வச்சிருக்காங்க.
அம்மா
இப்ப நமக்கு என்ன நிலைமையோ அதே போலதான் காவல்துறை அவர்களுக்கு எந்த இடத்துக்கு எங்க வர சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் நிக்கணும்.
அம்மா ஓடணும். ம்
அப்படிப்பட்ட காவல்துறை அவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். காயம் எனும் பையடா, வெறும் காத்தடிச்ச பையடா, மாயவனார் செய்யப்பட்ட மண்பாண்ட ஓடடா. ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் இருந்தா தான் வாழ முடியும்.
அம்மா
உயிரே இல்லை அப்படின்னா வாழவே முடியாது. அப்படிப்பட்ட உயிரை கூட பெரியதாக நினைக்காம தன் உயிரையும் பணிய வச்சு கட்டிய மனைவியை விட்டு பெத்தெடுத்த தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறாங்க. யாரு? ராணுவ வீரர்கள்.
ம்
அப்படிப்பட்டவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என் காதல் தெய்வீக காதல். எப்படிப்பட்ட காதல்? அழகே வா காதல், அழகே வா அருகே வா, அழகே வா தலைவா வா, அழகே வா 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 அருகே வா, அழகே வா அருகே வா, அழகே வா தலைவா வா,
அழகே வா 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 அருகே வா.
ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே. ஆலய கலசம் ஆதவனாலே மின்னது போலே மின்னது இங்கே.
அருகே வா அழகே வா
அழகே வா தலைவா வா,
அழகே வா வா வா
அருகே வா. ஒரு கேள்வியை உன்னிடம் கேட்டு விட்டேன், நான் கேட்டது எங்கே போட்டு விட்டாய்? என்ன தேடுகிறாய், எங்கே ஓடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்? உந்தன் தேவைகளே ஏன் மூடுகிறாய்?
அழகே வா அருகே வா
அழகே வா தலைவா வா,
அழகே வா வா வா
அருகே வா. இன்ப ஆற்றினில் ஓடம் ஓடி வரும், அந்த ஓடத்தில் உலகம் ஓடி வரும். நம் முன்னவர்கள் வேறு முனிவரில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை.
அழகே வா அருகே வா
அழகே வா தலைவா வா,
அழகே வா
அருகே வா, அழகே வா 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 தலைவா வா. ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அகத்தின் அழகு முகத்தை பார்த்தால் தெரியும், முகத்தோட அழகு கண்ணாடியை பார்த்தால் தெரியும், கண்ணாடியோட அழகு பின்பத்தை பார்த்தால் தெரியும், பின்பத்தோட அழகு ரசத்தை பார்த்தால் தெரியும். முகம் அழகா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம லட்சணம் வந்து கண்ணாடியை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல நடிகர்கள் நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. ஏன்னா முகம் மலர்ச்சியோட இருக்கணும். ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து முதலாளி, நம்ம தொழிலாளி. இந்த முதலாளிக்கு எவ்வளோ ஒரு வேகமாக இருக்காங்களோ உங்களை வச்சுதான் வரக்கூடிய தொழிலாளி தொழில் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆயிரம் பேர்கள் இருந்து கைதட்டி விசில் அடிச்சு ரசிக்கிறத காட்டிலையும் நாலு பேரும் ஞானம் உள்ளவர்கள் வேணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த நாலு பேரும் போய் அங்க நாற்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க. இன்னைக்கு ஊம நாடகமா போயிட்டு இருக்கு. அந்த நாற்பது பேரும் போய் அந்த நானூறு பேரும் போய்
நாலாயிரம் பேர்ட்ட சொல்லுவாங்க.
இப்போ நாலு பேர் இருந்தாலும் நம்ம மனசுல நாலாயிரம் பேர்கள் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கணும்.
ஆமா
அதே போல சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேணும். ஞானம் உள்ளவர்கள்ட்ட சங்கீதம் பாடு, ஞானம் இல்லாதவர்கள்ட்ட சங்கீதம் பாடாது. என்ன இருக்கப்பட்டவர்கள் எல்லாமே ஞானம் உள்ளவர்கள். ஏன் அப்படின்னா விடாத நாடக நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஞானம் இருக்கிறதுனாலதான் இந்த இயல் இசை நாடகம் என்று சொல்லப்பட்ட இயல் என்றால் பேச்சு, இசை என்றால் பாட்டு, நாடகம் என்றால் நடிப்பு, இது மூன்றையும் கலந்து இந்த நாடகம் என்ற ஒரு தொழிலை வச்சிருக்கோம் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமி எழுதக்கூடிய இதெல்லாம் நமக்கு வந்து பொக்கிஷன், கிடைக்கா கிடைக்காத பொக்கிஷன் இதுதான் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. புண்ணியம் புண்ணியம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதை போல அந்த சங்கரதாஸ் சுவாமிக்கு தான் நன்றி சொல்லணும். அதை போல இருக்கட்டும் இருந்துட்டாலும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான்.
ம்.
அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு செவ்வந்தி பூவை பறிச்சு மாலையாக தொடுத்து என் முருகனுக்கே போட வேண்டும். செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தால் சோடி சட்டி, செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தால் சோடி சட்டி, சிங்காரமா மேடை கட்டி சேர போரே மேளம் கொட்டி, சித்தாட பூவின மாமன பார்த்து, சித்தாட பூவின மாமன பார்த்து செதிய சொல்லித்தா மாலைய மாத்து,
செவ்வந்தி பூ மாலை கட்டு
தேடி வந்தால் சோடி சிட்டி. மாமே தோடத்தானே நேரும் பூவ மலர் தேடி, மஞ்சள் பூமேனி முன்னாலே அந்தி நிறமானே, ஏழ பூங்கோயிலே உமாமே எதுக்கு துணிஞ்சிருப்பே, இன்னைக்கு முதல் முதலாய் பெண்ணேவோ கண்ணுக்குள் பணிஞ்சிருப்பே, காலடி மண்ணுக்கு கண்ணீன பூசை செய்வேன்,
செவ்வந்தி பூ மாலை கட்டு
தேடி வந்தால் சோடிச்சிட்டு.
சோடிச்சிட்டு.